வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் மாசு மரணமா தட்டி தூக்கிட்டு போயிட்டேக்கலாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கூப்பிடுறாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற யாருங்க, நம்ம பைரவி தாங்க. பைரவி சும்மாவே இருக்க மாட்டேன்றா. நம்ம இலக்கியா எங்க போனாலும் அந்த இடத்துக்கு போய் வாண்டடா போயிட்டு ஒரு பக்கம் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி துக்கப்படுத்தி துயரப்படுத்தி அனுப்பிச்சு விட்டுறாங்க. எதுக்குடா நம்ம இலக்கியாவை இப்படி காதல் பண்றாங்க, நம்ம இலக்கியா என்னதான் பாவம் பண்ணாங்க சொல்லுங்க பாக்க. நேர்மையாவும் நல்லாவும் மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ற எண்ணமும் மறுபக்கம் நம்ம சுய கௌரவத்தை நம்ம என்னைக்கும் இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்காங்க. இது வந்து ஒரு சிலருக்கு பிடிக்காம அவங்களோட சுயநலத்துக்கோசரம் நம்ம இலக்கியாவை கஷ்டப்படுத்தி கஷ்டப்படுத்தி ரொம்பவே புண்படுத்தின்னு இருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கே ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவர் தானே ஒரு பக்கம் இந்த சாயில் டெஸ்ட்டும் ஓகேவே ஆகக்கூடாது, இது எப்படியா நம்ம தடுத்துனே இருக்கணும், மேல மேலே உயர்ந்து போயினே இருந்தா லாஸ்ட்ல நம்மள ஒரேடி அடிச்சு கீழே தள்ளுறோம் தரமட்டத்துக்கு, இவனை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சதி திட்டம் தீட்டினே இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே. பிரச்சனை ஒரு பக்கம் வளர்ந்துகிட்டே போயின்னு இருக்கே, இது ஒரு முடிவே இல்லையா, இதுக்கு ஒரு எல்லையே கிடையாதாடா, எண்டு கார்டு ஒன்று போடுங்கடா டேய் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் கரெக்டா நம்ம அஞ்சுல இருந்து எஸ்எஸ்கேக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி என்னப்பா என்ன என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ எதுக்கு கவலைப்படாதமா, எல்லாமே நான் மாசம் மரணமா பண்ணிருக்கேன், அப்பா நான் இருக்கிற வரையும் இப்ப மவனை கவலையப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிருக்காங்க. இதை கேட்ட ஒரு பக்கம் அஞ்சலிக்கு குளு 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 கிளு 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 கிளுன்னு இருக்கு. எப்படியோ ஒண்ணுடாப்பா கௌதமும் இலக்கியாவும் தோத்தா போதும் எனக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கரெக்டா அந்த பைரவி இருக்காங்கல்ல, அவங்க வந்து இங்க எதுக்காக மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதுக்கு எல்லாமே காரணம் அஞ்சலி தாங்க. அஞ்சலி தான் சொல்லி அனுப்பிச்சு மிரட்ட வச்சிருக்காங்க. ஏ அஞ்சலி, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் ஆணவம் சூடு சொரணை இதானே இருக்கா, எப்படியாவது ஒரு குடும்பத்தை நாசம் பண்ணணும், அந்த குடும்பத்தை எப்படி பிரிக்கிறது, இந்த குடும்பத்தை எப்படி ஒழிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே கத்து வச்சுன்னு இருக்காங்க. அப்படியே சும்மா பக்காவா பிளான் போட்டு பக்காவா ஸ்கெட்ச் போட்டு அடிச்சு துவம்சம் மட்டும் போயினே இருக்காங்க. இந்த மாதிரி பொண்ணாட்டியெல்லாம் என்ன பண்ணலாம் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியே இன்னும் போட்டு ரெண்டு பொல பொல பொழகுங்க. அப்பதான் வாழ்க்கையில இன்னொருத்தர் குடும்பத்துல போய் தலையிடவே கூடாது. அவங்க குடும்பம்டாப்பா அவங்க ஏதோ ஒண்ணு பண்ணிட்டோம் சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு நம்ம விஷயத்த நாம பார்க்கணும். அதை விட்டு அடுத்தவங்க குடும்பத்துல போய் தலையை நோண்டு பார்த்தா என்ன தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். வாழ்க்கையில இந்த மாதிரி தான் ஒரு சிலர் இருக்குங்க. எப்ப பார்த்தாலும் அடுத்த குடும்பத்தை தான் எப்ப பார்த்தா இது கம்பேர் பண்ணி எடிட் பண்ணி இருப்பாங்க. அந்த மாதிரி த நாய்களெல்லாம் அடிச்சு ஓட விடணும் ஒரு பக்கம், நம்ம குடும்பத்தை ஃபர்ஸ்ட் பார்க்கணும். சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் கரெக்டா நம்ம கௌதம் வந்து அவர் ஃப்ரெண்டை பார்க்க போறாருல, அங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மச்சான் உனக்காக நீ கேட்டா நான் உயிரே தருவேன், ஆனா இந்த இதெல்லாம் என்கிட்ட விட்டுரு மச்சான், இதுக்கு எனக்கு ரொம்ப டிஸ்டன்ஸ், இதை நீ மறந்துடு, என்கிட்ட நீ எதிர்பார்த்து இதை கேட்பேன்னு சொல்லிட்டு சத்தியமா நான் எதிர்பார்க்கல அப்படின்னு பேசின்னு இருக்காங்க. இதை கேட்டது கௌதமுக்கு வெக்ஸ் ஆயிருது. என்னடா இது எல்லாருமே ஒரு பக்கம் நம்மளை ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு உனக்கு எவ்வளவு பண்ண நான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ பண்ண பண்ணன்னு சொல்ல, இப்போ உனக்கு ஹெல்ப் பண்ணா எனக்கு தான் பிரச்சனை, எனக்கு தான் எல்லாமே தலைவலி ஆயிரும், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமா விட்டுறாங்க. இதனால என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம ஒரு பக்கம் குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காரு. ஐயோ என்னடா இது, நாம ஒண்ணு நினைச்சா இது ஒண்ணு நடக்குது, கடவுளே இதுக்கு ஒரு முடிவே இல்லையாடா, நம்மளுக்கு மட்டும் ஏன்டா அந்த மாதிரி நடந்துன்னு இருக்கு ரொம்பவே ஃபீல் பண்ணு. ஒரு பக்கம் மனசு விட்டு அழகடா முடியாம கஷ்டத்துல கூனி குமீர்னு ஒரு பக்கம் இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதெல்லாம் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. வாழ்க்கைன்னா இப்படிதானா, எப்பவுமே ஒரு பக்கம் கஷ்டமாவே போகுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி. நன்றி, வணக்கம். வாங்க நம்ம தருகேன்.